அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதர்களின் மனப்பான்மை, மனிதர்களுடைய மனப்போக்கு, மனிதர்களுடைய கண்ணோட்டங்கள் பல்வேறு வகைப்பட்டவையாக இருந்திருக்கிறது, இருந்து வருகிறது. அது என்னங்க? ஒரே மனப்பான்மை, ஒரே கண்ணோட்டம் எந்த மனிதர்களுக்கும் இருப்பதில்லை. ஒரு சிலருக்கு இருக்கலாம், சிலருக்கு இருப்பதில்லை. ஒருவர் இருப்பது போல மற்றொருவர் இருப்பதில்லை. அது என்ன? நீங்கள் ஒருவரை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கண்ணோட்டம், உங்களுடைய மனப்பான்மை என்னவாக இருக்கிறது? ஒருவருக்கு அவரை பற்றிய குறைகளை மட்டுமே பார்க்கின்ற கண்ணோட்டமும் மனப்பான்மையும் இருக்கிறது. இன்று சமுதாயத்தில் அதுதான் அதிகமா வளர்ந்திருக்குது. அந்த மனிதரிடம் இருக்கின்ற நிறைகளை, திறமைகளை, ஆற்றல்களை, ஆளுமை திறன்களை பார்க்கின்ற மனப்பான்மையோ கண்ணோட்டமோ இருப்பதே இல்லை. இது அவர்கிட்ட என்னென்ன குறை இருக்குது, அவர் என்னென்ன தவறு செய்திருக்கிறாரு, அவர்கிட்ட என்ன பலவீனம் இருக்குது, இதையெல்லாம் தான் பார்க்கின்ற கண்ணோட்டமும் மனப்பான்மையும் மனிதர்களுக்கு இருக்கிறது. குறைகளை மட்டுமே பார்க்கின்ற கண்ணோட்டம், மனப்பான்மை. ஒரு சிலருக்கு ஒருவரை பார்க்கும்போது அவரிடம் இருக்கின்ற நிறைகளை மட்டுமே பார்க்கின்ற மனப்பான்மையும் கண்ணோட்டமும் இருக்குது. அவர் எவ்வளவு அழகா இருக்கிறாரு, எவ்வளவு திறமை பட செயல்படுறாரு, அவர் அறிவு கூர்மை எப்படி இருக்கிறது, அவர் ஆற்றல் எப்படி இருக்கிறது, அவர் ஆளுமை எப்படி இருக்கிறது, அவர் எந்த விஷயங்கள் எல்லாம் கணக்கச்சிதமாக செய்கிறார், இப்படி அவரை பற்றிய சிறு சிறு விஷயங்கள் கூட அவர்களுக்கு ஒரு நிறைகளாக பார்க்கிறார்கள். ஒரு பக்கம் குறைகளை மட்டுமே பார்க்கின்ற மனப்பான்மை, மறுபக்கம் நிறைகளை மட்டுமே பார்க்கின்ற மனப்பான்மை. ஒரு சிலர் இருக்கிறாங்க பாருங்க, அவரை பற்றி நிறைகளையும் சொல்லுவாங்க, அவரை பற்றி குறைகளையும் சொல்லுவாங்க. சரிபாதியாக பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். மூன்று விதமான மனப்போக்கு கண்ணோட்டம் கொண்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். ஏன் அது? அவர்களுடைய மனம் எப்படி கலங்கப்பட்டிருக்கிறதோ, அவர்களுடைய மனம் எப்படி அழுக்காக மாறி இருக்கிறதோ, அவர்களுடைய மனம் எப்படி கலங்கி போயிருக்கிறதோ, அந்த மனம்தான் அந்த கண் என்பது கண்ணின் மூலமாக வெளிப்படுகிறது, பார்வையின் மூலமாக வெளிப்படுகிறது. ஒரு சிலரை பார்த்தாவே அவன் பார்வையே சரியில்லைங்க, அவனை பார்க்காதீங்க, அவன் பார்வை சரியில்லை, அவன் சரியான மனுஷனே இல்லை. எதை வைத்து சொல்கிறோம்? அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிறது என்று சொல்கிறார்கள் அல்லவா? இதுதான். அப்ப அவர் மனம் சரியில்லை. ஒருவர் ஒருவரை பற்றி குறைகள் கூறிக்கொண்டிருந்தால் இவன் மனம் சரியில்லை, இவன் மனமே எல்லாத்தையுமே தப்பா பாக்குது, இந்த மனிதனே ஒரு அழுக்கான மனிதன், அசிங்கமான மனிதன், அநாகரிகமான மனிதன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அவரோடு நீங்கள் சேர சேர என்ன ஆகும்னா, பன்றி குட்டியோடு சேர்கின்ற கன்று குட்டி காலத்தால் பன்றி குட்டியாக மாறிவிடும். உஷாரா நீங்க பழகணும். ஒரு சில நிறைகளை மட்டுமே பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மனம் தூய்மையாக இருக்கிறது, களங்கம் இல்லாமல் இருக்கிறது, அப்பழுக்கற்று இருக்கிறது. அதனால் அவர்கள் குறைகள் அவர்கள் கண்ணுக்கு தெரிவதே இல்லை. அப்ப அதுபோல மனிதர்களிடம் நீங்கள் பழகினால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கும் நல்ல குணங்கள் வரும், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல கற்பனைகள், நல்ல செயல்கள், நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல மனப்பான்மைகள், நல்ல கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். யாரோடு சேரப்போகிறீர்கள்? துரியோதனும் தர்மனும் அவருடைய குருவை பார்க்க செல்கிறார்கள். குரு என்ன சொல்றாரு? அப்பா, ரெண்டு பேரும் போய் இந்த ஊரை ஒரு சுத்தி சுத்திட்டு வாங்க, அதுக்கு அப்பால பேசலாம் அப்படி சொல்கிறார். இருவரும் ஊரை சுற்றி பார்த்து விட்டு வருகிறார்கள். குரு துரியோதனிடம் கேட்கிறார், என்னப்பா ஊரை சுத்தி பார்த்த, உனக்கு என்ன எல்லாம் தெரியுது? அண்ணா குருவே, எல்லாம் திருடனாகிறான், எல்லாம் பொய் பேசுறவனாகிறான், எல்லாம் அசிங்கம் புடிச்சவனாகிறான், எல்லாம் அநாகரிகம் புடிச்சவனாகிறான், எல்லாருடைய பார்வையும் குணங்களும் சரியில்லை குரு. யார்? துரியோதனன் சொல்கிறார். தர்மனை பார்த்து கேட்கிறார், தர்மா என்ன பார்த்தாய்? எல்லோரும் நல்லவர்கள் தான், எல்லோரும் அவரவர் வகையில் நல்லவர்களாகவே தெரிகிறார்கள், எல்லாம் இந்த ஊர் மக்கள் தூய்மையானவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், நல்லவர்கள் என்று சொல்கிறார். இப்ப துரியோதனின் பார்வையும் தர்மனின் பார்வையும் பார்க்கும்போது துரியோதனின் மனது அசிங்கப்பட்டிருக்கிறது, தர்மனின் மனது புனிதப்பட்டிருக்கிறது. நீங்கள் துரியோதனாக வாழ விருப்பப்படுகிறீர்களா, தர்மனாக வாழ விருப்பப்படுகிறீர்களா என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே பாருங்கள், நல்லதோடு சேருங்கள், நல்லவர்களாக மாறுங்கள், குறைகளை காணாதீர்கள், நிறைகளை மட்டுமே பாருங்கள். உங்களுக்கும் நிறைகள் வந்து சேரும். நீங்களும் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கை உங்களால் வாழ முடியும் என்பதை நான் கூறுகிறேன். சந்தோஷம்.